பிதாவாகிய தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு விரோதமான விபச்சார பாவத்தை செய்த ஓப்னி பினேகாஸ் இருவரையும் யுத்தத்தில் கொன்று போட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளை அடக்காத பாவத்தின் நிமித்தம் ஏலியையும் கொன்று போட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தாகோனின் தலையும் அதன் இரண்டு கைகளும் வாசற்படியிலே உடைபட்டு கிடந்ததே, உமக்கு ஸ்தோத்திரம். மிஸ்பாவிலே சாமுவேலுக்கு மறுமொழி கொடுத்து பெலிஸ்தரை கலங்கடித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாமுவேல் மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவே கல்லை நிறுத்தி எபனேசர் என்று பெயரிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாமுவேலின் நாளெல்லாம் கர்த்தருடைய கை பெலிஸ்தருக்கு விரோதமாய் இருந்ததே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்கள் எதிரிகளுக்கு விரோதமாய் உம்முடைய கரம் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பெலிஸ்தரின் கையில் இருந்த பட்டணங்கள் திரும்ப கிடைக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாமுவேலின் காது கேட்க பேசினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பேசுவதை கேட்க எங்கள் காதுகளையும் திறப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் கோத்திரத்திலே சிறிதான பென்யமீன் கோத்திரத்தில் எளிய குடும்பத்தின் சவுலை ராஜாவாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாமுவேலை விட்டு சவுல் புறப்பட்ட போது சவுலுக்கு வேறு இதயத்தை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை இறுக பிடித்த எல்லா ராஜ்யத்தாரின் கைக்கும் நீங்கலாக்கி விட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்களை இறுக பற்றி பிடிக்கும் உலக ஆசையிலிருந்து நீங்கலாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்கள் மேல் ராஜாவாய் இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். விலகி போகாமலும் கர்த்தரை விட்டு பின்வாங்காமலும் கர்த்தரையே சேவியுங்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை சொந்த ஜனமாக்கிக் கொள்ள பிரியமாயிருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய மகத்துவமான நாமத்து நிமித்தம் எங்களை கைவிட மாட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆசாரியர்கள் ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணாதிருப்பது கர்த்தருக்கு விரோதமான பாவம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நன்மையும் செவ்வையுமான வழியை போதிக்க வேண்டும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பொல்லாப்பை செய்தால் நாசம் வரும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அநேகம் பேரை கொண்டாகிலும் கொஞ்ச பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க உமக்கு தடை இல்லையே, உமக்கு ஸ்தோத்திரம்.
யோனாத்தான் அடையாளம் கேட்டபோது அதை கொடுத்து யுத்தத்திலே வெற்றி பெற வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் துணை நிற்க யோனாத்தான் காரியத்தை நடப்பித்தான் என்று சொல்லி ஜனங்கள் அவன் சாகாதபடி செய்ய வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சவுலை கொண்டு இஸ்ரவேலை கொள்ளையிடுகிற யாவர் கைக்கும் நீங்கலாக்கி ரட்சித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம் சத்தத்திற்கு கீழ்ப்படிவதையே விரும்புகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டு கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலே உத்தமம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்துக்கு சமம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். முரட்டாட்டம் பண்ணுதல் விக்கிரக ஆராதனைக்கு சமம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களுக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தையை மீறுவது பாவம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையை புறக்கணித்த சவுலை ராஜாவா இராதபடி புறக்கணித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லையே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நீர் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லையே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, மனம் மாற தேவனே, நீர் மனுஷன் அல்லவே, உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷன் முகத்தை பார்ப்பான், தேவனே, நீர் இருதயத்தை பார்க்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதை அவன் சகோதரர் நடுவே அபிஷேகம் பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் இறங்க பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சவுலை ஒரு பொல்லாத ஆவியினால் கலங்க பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதை யுத்த வீரனும் பராக்கிரமசாலியும் காரிய சமர்த்தனும் சௌந்தரியமுள்ளவனாய் வைத்து அவன் கூடவே இருந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சவுல் தாவீதை மிகவும் நேசிக்க வைத்து அவனுக்கு தாவீதை ஆயுததாரியாக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு கவணினாலும் ஒரு கல்லினாலும் கோலியாத்தை மேற்கொள்ள வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீது கோலியாத் யுத்தம் உம்முடைய யுத்தமாய் இருந்ததே, உமக்கு ஸ்தோத்திரம். யோனத்தானின் ஆத்துமா தாவீதின் ஆத்துமாவோடு ஒன்றாய் இணைந்திருக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோனாத்தான் தன் உயிரைப் போல தாவீதை சிநேகிக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று முறைமுறையாய் பாட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதோடு கூடவே இருந்து அவன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலரும் யூதா ஜனங்களும் தாவீதை சிநேகிக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.